வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய கை எம்ப்ராய்டிங் ரன்னிங் நாட் ஸ்டிச், அதே மாதிரி டபுள் ஸ்டிச்சஸ் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. பார்டரில் ரன்னிங் நாட் ஸ்டிச் ஆரம்பித்து அதை பார்டராக ஃபார்ம் பண்ணி எப்படி கண்டினியூ டிசைனாக நம்ம போட போகிறோன்றதை தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகின்றோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நம்ம வந்து இப்போ பார்க்குற கை எம்ப்ராய்டரிங் வந்து லைனில் போட போகிறோம். இந்த லைனில் போடுறது வந்து பார்டர் ஸ்டிச்சஸாகவும் நீங்கள் பயன்படுத்தலாம், கண்டினியூ டிசைன்ஸாகவும் நீங்கள் பயன்படுத்தலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து சென்டரில் 3 லைன்ஸ் சேமாக வந்து நான் கொடுத்துருக்கேன். அடுத்து இந்த தேர்ட் லைனுக்கு அடுத்த லைன் கொஞ்சம் கம்மியாகவும் அதுக்கு அடுத்த லைன் வந்து ரொம்ப கம்மியாகவும் கொடுத்துருக்கேன். நம்ம வந்து இப்போ போடுற தையலில் வந்து ஃபஸ்ட்டு நூலை வந்து ரெண்டாக கோர்த்து நாலாக டபுளாக ஃபோல்டு பண்ணிவிட்டு கீழே நாட் போட்டிருக்கேன். நீங்கள் சென்டரில் இருந்து ஆரம்பிங்க. இப்போ சென்டரை எடுத்துக்கிறோம் நம்ம. கீழே இருந்து மேலே வாங்க. நான் டபுள் கலர் நூல் பிங்க் அண்ட் க்ரீன் நூல் எடுத்திருக்கேன். இப்போது கொஞ்சம் போல் துணி எடுத்து டபுள் கலர் நாட்டு மாதிரி வரும். ரன்னிங் போட்டு இப்போது இந்த இதுக்குள்ள ரன்னிங்குள்ளே விட்டு டபுள் கலரில் நாட்டு. இப்போ ரன்னிங் போட்டுட்டு அந்த நாட்டு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுக்குள்ளே ஊசியை கொடுங்க. கொஞ்சம் சேர்த்து இப்படி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் போல் துணி எடுத்து அந்த ரன்னிங்குள்ளே ஊசியை கொடுத்து இப்படி வருது இல்லைங்களா, இதுக்குள்ளே அந்த ரிங்கு மாதிரி வருதுங்களா, அதுக்குள்ளே விட்டோம். இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ரன்னிங் போட்டோம் இல்லைங்களா, அதுக்குள்ளே த்ரெட்டை விடுங்க. அப்புறம் இந்த ரிங்கு மாதிரி வருது இல்லைங்களா, அந்த ரிங்குக்குள்ளே நம்ம த்ரெட்டு ஊசியை விடணும். இப்போ நாட் வந்துடும். ஃபஸ்ட்டு ரன்னிங் போடுறேன். இப்போ இந்த மாதிரி நாட்டு, திருப்பியும் ரன்னிங், இது நீங்கள் வந்து டபுள் கலராகவும் எடுத்துக்கலாம், த்ரெட்டு சிங்கிள் கலராகவும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கும். டபுள் கலர் போட்டிங்கன்னா கொஞ்சம் அழகாகவும் இருக்கும். இப்போ ரன்னிங்குள்ளே விட்டு அதுக்கப்புறம் இந்த ரிங்கு த்ரெட்டு இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே உள்ளே விட்டு நான் எடுக்கிறேன். இப்போ இந்த பக்கம் இப்படி இழுத்துருங்க, அதுக்கப்புறம் இப்படி இழுத்துருங்க, இந்த மாதிரி வரும் ரன்னிங் நாட் ஸ்டிச். பாருங்க, ரன்னிங் ஃபஸ்ட்டு ரன்னிங்குள்ளே ஊசியை விட்டு இந்த த்ரெட்டுக்குள்ளே நம்ம எடுக்கணும். திருப்பியும் ரன்னிங் போட்டு முடிச்சிட்டு ரன்னிங்குள்ளே த்ரெட்டை விட்டுட்டு இந்த த்ரெட்டுக்குள்ளே அந்த ரிங்கு மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே கொடுத்து க்ளோஸ் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி நாட்டாக அழகாக வரும். இந்த பாருங்கள், திருப்பி போட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ரன்னிங் எடுத்துக்கோங்க. அடுத்து ரன்னிங்குள்ளே ஊசியை கொடுத்து நூலை இழுத்துட்டு கொஞ்சம் அந்த ரிங்கு மாதிரி இருக்கும்போது ஊசி அந்த ரிங்குக்குள்ளே விட்டுருங்க. அந்த த்ரெட்டுக்குள்ளே இப்படி இழுத்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக ஒரு நாட் கிடைக்கும். பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இப்போ அடுத்த லைன் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் அப்படியே ஒட்டின மாதிரி கீழே வாங்க. அடுத்த லைனை இதே தான் ரன்னிங் நாட் ஸ்டிச் தான். ரன்னிங் போட்டு ரன்னிங்குள்ளே ஊசியை கொடுத்துருங்க. கீழே வரைக்கும் வந்துட்டு அந்த நூல் ரிங்குக்குள்ளே இந்த ஊசியை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நாட் வந்துடும். ரன்னிங் நாட் வந்து எல்லாத்துலேயும் கண்டினியூ டிசைன்ஸ்னால் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். பார்டருக்கு தான் மெயினாக இந்த ஸ்டிச்சஸ் பயன்படுத்தலாம். பூ ஃப்ளவர்ஸ் போடுறதுக்கும் இந்த டிசைன்ஸ் நீங்கள் பயன்படுத்தலாம். போடுறது வந்து ரொம்ப ஈஸிங்க. டபுள் கலர் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, அதனால டபுள் கலரில் போடலாம். இப்போ நம்ம முடிக்க போகிறோம். இதற்கும் மேலே கூட நம்ம இன்னும் ஒர்க் பண்ணலாம். இந்த 2 லைன்ஸ்க்கு சென்டரில் கூட நம்ம ஒர்க் பண்ணலாம். அதையுமே நான் சொல்லித்தரேன். இப்போ ஃபினிஷ் பண்ணி ஆகிடுத்தோம் ரன்னிங் நாட் ஸ்டிச். இப்போ வந்து சிங்கிளாக நான் நூல் எடுத்திருக்கேன். டபுள் நூலை வந்து நாட் போட்டு சிங்கிளாக எடுத்திருக்கேன். இது வந்து டபுளாக ஃபோல்டு பண்ணோம். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். இந்த நாட்குள்ளே விடுங்க. விட்டுட்டு இங்கே கவர் பண்ணுங்க. குத்தி மேலே வாங்க.
மேலே ஒன்று விட்டுட்டு அடுத்தது, அடுத்து கீழே ஒன்று விட்டு அடுத்த ரன்னிங்கு, அதுக்கடுத்து ஒன்று விட்டு அடுத்த ரன்னிங், ஒன்று விட்டு அடுத்த ரன்னிங். ஃபில்லிங் ஒர்க்கு தான் நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து 2 ஸ்டிச்சஸ் வந்து கவர் ஆகுதுங்க. நம்ம பார்த்தது ஃபஸ்ட்டு வந்து ரன்னிங் நாட் ஸ்டிச்சு, அடுத்து வந்து பார்டர் ஃபில்லிங் ஒர்க் ஸ்டிச்சஸ். பாருங்கள், இது திருப்பி கீழே வந்துருங்க, பக்கத்தில் குத்தி கீழே வந்துருங்க. மீதி 2 இதை நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஃபினிஷ் பண்ணிவிட்டேன். இப்போ இந்த கார்னரில் நம்ம 2 போட்டிருக்கோம் இல்லைங்களா, இன்னும் ஒரு சிங்கிள் தான் போட்டுடலாம். இந்த இடத்துல கொஞ்சம் போல் துணி எடுத்து பேக் சைடு ரிவர்ஸில் வாங்க பாருங்க, இந்த சைடு அவ்வளோதான். இது இப்போ கீழே அப்படியே கீழே வந்து இங்கே ஒரு ரன்னிங் சமமாக பண்ணணும் இல்லைங்களா, அது வந்து இங்கே கொஞ்சம் கேப் வந்துடுது. இங்கே ஒரு ரன்னிங் வந்து நான் எடுத்து நாட் போட்டுறேன். இப்போ நம்ம கீழே வந்துடலாம். இங்கேருந்து க்ளோஸ் பண்ணணும். இந்த இதை ஓப்பனாக இருக்கு இல்லைங்களா, இங்கே அதே மாதிரி கொஞ்சமாக இதுக்குள்ளே விட்டுருங்க, இதுக்குள்ளே விட்டுருங்க, இந்த ரன்னிங்குள்ளே. இப்போ நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இந்த இடத்துல வந்து அந்த கார்னரில் இப்படி ஃபில்லிங் ஒர்க் பண்ணுறேன். இந்த சைடு ஆப்போசிட் குத்தி ஊசியை உள்ளே விடணும். அந்த த்ரெட்டு திக்காக போட்டுக்க. இப்போ நாலாக போட்டிருக்கேன் இந்த த்ரெட்டை. போட்டுட்டு அந்த த்ரெட்டை வந்து கவர் பண்ணி நீங்கள் அப்படியே கவர் பண்ணி வெளியே உள்ளே. இப்போது ரன்னிங் நாட் டிசைன் பார்டர் டிசைன் எப்படி போடுறதுன்னு பார்த்துட்டிங்க. இப்போ நம்ம வந்து இங்கே போட்டிருக்கோம் இல்லைங்களா, இங்கே போட்ட மாதிரி இந்த சைடும் ஃபில்லிங் ஒர்க் பண்ணலாம். இல்லைன்னா ஃபில்லிங் ஒர்க் பண்ணாமலே நீங்கள் விடலாம். இந்த டிசைன்ஸ்க்கு நடுவில் அந்த பாக்ஸ் மாதிரி இருக்குது இல்லைங்களா, இந்த நடுவில் கேப்பில் நீங்கள் வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ணலாம், மணி ஒர்க் பண்ணலாம்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். கண்டினியூ டிசைனாகவும் போடலாம். புடவை, churidar, blouse, pillow cover, saree, frock அனைத்து வித துணிகளிலும் இந்த ரன்னிங் நாட் ஸ்டிச் போடலாம். இது ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.